கன்னிராசி பெண்கள் எப்படிப்பட்டவர்கள், கன்னிராசி பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லித்தர்றேன். கன்னிராசி பெண்களை நிறைய நபர்கள் குறை சொல்கிறாங்களே, ஏன் குறை சொல்கிறாங்க, அதுக்கும் விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாம். முழுவதுமாக வீடியோ பாருங்கள். முழுவதுமாக வீடியோ பார்த்தீங்கன்னா தான் அனைத்தையும் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசியாக இருக்கிறது தான் கன்னிராசி. கன்னிராசிக்குரிய அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் உச்சம் இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுன்னா கன்னிராசி தான். கன்னிராசிக்காரவங்க நல்ல பேச்சு திறனும் உள்ளவங்களா இருப்பாங்க. தன்னை சுற்றி என்ன தவறுகள் நடந்தாலுமே கூட அது நேரடி தவறுகளோ மறைமுக தவறுகளோ தட்டி கேட்கறதுக்கு தயங்காத ஒரு ராசி அப்படின்னா அது கன்னிராசி தான். பணம் குறைவா கிடைச்சாலுமே கூட தனக்கு ஒரு வேலை பிடிச்சி போச்சு அப்படின்னா அந்த வேலையில உறுதியா இருப்பாங்க, வேலை பார்ப்பாங்க. கன்னிராசி பெண்கள் எதையும் கூர்ந்து கவனிச்சு மனசுல பதிய வச்சுக்கக்கூடிய நல்ல திறமை உள்ளவங்க. எதுலையுமே அவசரம் இல்லாம நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க தான் கன்னிராசி பெண்கள். அப்போ நிதானமா இருக்கும்போது அந்த பொறுமை காக்கும்போது அந்த பொறுமை காக்கிறது பிடிக்காத மற்றவங்க அவங்கள பேசுவாங்க, என்ன இவ்வளவு சோம்பேறித்தனமா இருக்கேன்னு வேற சொல்லிடுவாங்க. இவங்க வந்து மற்றவங்களை பேச வச்சு ஆழம் பார்க்கறதுல வல்லவர்கள். அப்போ நல்லா விசாரிக்கக்கூடிய திறன் உள்ளவர்கள். அப்போ என்ன அந்த பிள்ளைகிட்ட பேசுனா தோண்டி துருவிட்டே இருக்காப்பா, கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காப்பா அப்படின்னு குறை உண்டாகும். அப்படிப்பட்டவளா இருப்பாளோ அப்படிப்பட்டவளா இருப்பாளோ அதனால தான் பிள்ளை விசாரிக்கிறாளோ அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க எப்பயுமே கன்னிராசி பெண்கள் மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால தன்னுடைய நட்போட்டத்துக்குள்ள யாராவது ஒருத்தரை சேர்த்துக்கணும் அப்படின்னா அவங்க விசாரிப்பாங்க. தலைக்கு வைக்கிற ஒரு ஹேர் பேண்டு ஹேர் கிளிப்பா இருந்தா கூட தன் தலையில இடம் பிடிக்கிற அந்த ஹேர் கிளிப்பு கூட ஆயிரம் விசாரிக்கிறவங்க. அப்போ நட்பு வட்டத்துக்குள்ள விடுறதுக்கும் வீட்டுக்குள்ள விடுறதுக்கும், அதுவும் தன் வாழ்க்கையில ஒரு இணையரை தன் கணவனாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒருத்தனை ஆராய்ச்சி பண்ணாம விட்டுருவாங்களா அவங்க? ஆய்வு செய்வாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கக்கூடிய பக்குவம் இந்த பெண்கள் கன்னிராசி பெண்களுக்கு இருக்கான்னா ஆமா இருக்கு. கன்னிராசியில பிறந்த பெண்கள் வந்து தூய்மை உணர்வு அப்படின்னு சொல்லுவோம். சுத்தம் சுகாதாரம் அப்படிங்கிறதுல தெளிவா இருப்பாங்க. கன்னிராசி ஆண்களும் அப்படிதான். சுற்றுப்புறமா இருந்தாலும் சரி, சுத்தி இருக்கக்கூடிய மனசாக இருந்தாலும் சரி தூய்மையா இருக்கணும். தூய்மை இல்லாத மனசுக்காரங்க இவங்களை நெருங்கவே முடியாது. கெட்டவர்களை விட்டு இவங்க ஒதுங்கி இருப்பாங்க. கெட்ட வார்த்தை பேசுறவங்க, கெட்ட விஷயங்களை செய்யறவங்க, திருடுறவங்க, பொய் சொல்றவங்க, சாராயம் குடிக்கிறவங்க, இந்த மாதிரி சில கெட்ட பண்புகள்னு இருக்கு. அதுவும் கன்னிராசி பெண்கள் எதையெல்லாம் கெட்ட பண்புன்னு நினைக்கிறாங்களோ அவங்களா கெட்ட பண்புன்னு நினைச்சுக்கிறது எல்லாமே கூட கெட்ட பண்பு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது கெட்ட பண்பு தான். இப்போ சாராயமும் சிகரெட்டும் பற்ற வைக்கிற ஆண்களோட குடும்பம் நடத்தக்கூடாதுன்னு முடிவு பண்ணால் அந்த உலகத்துல முக்கால்வாசி பெண்கள் குடும்பமே நடத்த முடியாது.
அதை வந்து தவறுன்னே சில பெண்கள் நினைக்கிறதே இல்லை. ஆனால் கன்னிராசி பெண்கள் அதை தவறுன்னு நினைப்பாங்க. அப்போ ஒதுங்கி இருப்பாங்க. அப்போ தேக சம்பந்தம் அங்கே தடைபடும். அப்போ அங்கே பிரச்சனைகள் உண்டாகும். இப்படித்தான் ஒரு ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வர்றது பாருங்க. தீமைகளை நீக்கி ஒவ்வொரு விஷயத்திலும் நல்லதை மட்டுமே பார்க்க நினைக்கக்கூடியவர்கள் தான் இது வந்து கன்னிராசி பெண்கள். அப்போ கன்னிராசி பெண்கள் எல்லாருடைய மனசும் தூய்மையாக இருக்கணும்னா வீட்டில் இருக்கக்கூடிய மாமியார் பிள்ளைங்க எல்லாருமே தூய்மையாக இருக்கணும்ல. அப்போ மன தூய்மை இல்லாத உறவினர்கள் இருந்தால் அப்போ கன்னிராசிக்காரங்க அவங்கள்ட்ட இருந்து ஒதுங்கிடுவாங்க. அப்போ சனம் அண்டாத ஆள், மக்கள் அண்டாத ஆள், மக்களை விட்டு விலகிடுவா, அப்போ உறவினர்களோட இருக்க மாட்டா. இப்படியெல்லாம் வந்து கெட்ட பேர் கன்னிராசி பெண்களுக்கு வருது. எதையுமே பகுத்தாய்ந்து தேர்வு செய்யக்கூடிய தன்மை இந்த பெண்களுக்கு இருக்கும். அப்போ நீங்கள் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து அரேஞ்ச் மேரேஜுக்கு பொண்ணு மாப்பிள்ளைலாம் கொண்டு வந்து அந்த பொண்ணுக்கு ஃபோட்டோஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவாங்க கன்னிராசி பெண்கள். அப்போ அப்பா அம்மாவுக்கு எரிச்சல் வந்துடும், இவ என்ன எந்த போட்டா கொண்டு வந்து கொடுத்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கா, எதையாவது ஒன்று ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கா அப்படின்னு தோணும். சண்டை வர்றதுக்கு காரணம் சொல்கிறேன். குடும்பத்தின் மேலே அக்கறை இருக்கிறது யாருக்குன்னா கன்னிராசி பெண்களுக்கு தான். பிளவுபட்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தையே ஒன்று சேர்க்க முடியுமா இவங்களால? முடியுமே, கன்னிராசி பெண்களால முடியும். நீங்க வந்து எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும்னு விரும்பக்கூடியவர் தான் கன்னிராசி பெண். அவங்க யாரையும் பிரிக்கலாம் மாட்டாங்க அவ்வளவு ஈஸியா. அது சில நேரம் டார்ச்சர் உண்டாகும் போது பிரிவுகள் உண்டாகிற மாதிரி வந்துடும். மகிழ்ச்சியான வாழ்க்கையை உருவாக்கிக்கிறதுக்கு வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போகணும்னு கன்னிராசி பெண்கள் நினைப்பாங்க. தன் கணவருக்கு நம்பிக்கைக்குரியவராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் கன்னிராசி பெண்கள். தன்னை சுத்தி இருக்கக்கூடியது எது சரியா இருக்குதுன்னு பார்த்து பார்த்து சரியா இருக்கிற பொருளை தான் வாங்குவாங்க, சரியா இருக்கிற ஒன்றை தான் செய்வாங்க. அது வந்து மற்றவங்களுக்கு அக்கறையோட அறிவுரையுமே இவங்க வழங்குவாங்க. இப்போ ஒரு நகைக்கடைன்னா எது சரியானதுன்னு கண்டுபிடிச்சு வச்சிருப்பாங்க. ஒரு ஹோட்டல் சாப்பிட்றதுனா எது சரியானதுன்னு கண்டுபிடிச்சு வச்சிருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. இப்போ ஒரு ஆன்மீக மையத்துக்கு பயிற்சிகளுக்கு போறீங்கன்னா எது சரியான ஆன்மீக மையம்னு சில பேருக்கு தெரியாம இருக்கும், அதை கண்டுபிடிச்சு அவங்க வச்சிருப்பாங்க. கன்னிராசிக்கார்ட்ட கன்னிராசி பெண்ணுக்கிட்ட போய் கேட்டீங்கன்னா எது சரியானது, இப்போ உங்க ஊர்ல எது குவாலிட்டியான ட்ரெய்லர், எது வந்து நல்ல ஒரு சினிமா தேட்டரு, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். எது ஒரு சிறந்ததோ எது ஒன்று சரியானதோ அது வந்து கன்னிராசி பெண்ணுக்கு அந்த அந்தந்த ஊரை பத்தி தெளிவாகவே தெரியும் அவங்களுக்கு. அதான் ஆராய்ச்சி மனநிலை இருக்கா இல்லையா? கன்னிராசியில பிறந்த பெண்கள் வந்து தன்னுடைய காதலை வந்து வெளிப்படுத்துவாங்களா அப்படின்னா தன்னுடைய காதலை உடனடியாக வெளிப்படுத்துவதற்கு பயப்படக்கூடியவர்கள். இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கன்னிராசி பொண்ணு ஒரு பையனை லவ் பண்றாங்க அப்படின்னா அந்த வெளிப்படுத்துறதுக்கு பயப்படுவாங்க, காதலை வெளிப்படுத்துறதுக்கு கூச்சப்படுவாங்க. உண்மையான அன்பு, அதாவது அவர்கிட்ட இருந்து பெறக்கூடிய அன்பு உண்மையான அன்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்கணும். ஏன்னா ஆரம்பத்துல அவருக்கு சந்தேகம் இருக்கும். அதாவது யாருக்குன்னா கன்னிராசி பெண்ணுக்கு தான் லவ் பண்ற பையன் மேல சந்தேகம் இருக்கும். ஆய்வு மனநிலை அதெல்லாம் முடிச்சு அவர் நல்லவர்னு ஒரு நாள் நம்பி அவர் அவர்கிட்டேருந்து இவங்க சந்தோஷத்தை உணரக்கூடிய ஒரு நிலைமையில தான் தன் பெண்மைக்குரிய குணங்களை அழகாக வெளிப்படுத்துவார்.
கன்னிராசி பெண்ணினுடைய காதல் வந்து ரொம்ப அழகா இருக்கும். அது வந்து ரொம்ப அழகா வெளிப்படுத்துவாங்க. ஒரு உறவு அப்படின்னு வந்துருச்சுன்னா நீண்ட காலம் அவங்களால நீடிச்சு இருக்க முடியுமான்னா அது முடியவே முடியாது. கன்னிராசி பெண்ணால லாங் டைம் வந்து ஒருத்தரோட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்க முடியுமான்னா முடியாது. ஏன்னா இது ஆய்வு மனநிலை. சரியா இருந்தா தான் இருப்பாங்க, சரியா இல்லைன்னா இல்லை இருக்க மாட்டாங்க. நல்லவர்களா இருந்தா தான் கூட வச்சுக்குவாங்க, இல்லாட்டி விரட்டிடுவாங்க, இல்லாட்டி ஒதுங்கிடுவாங்க. எப்பயுமே ஆய்வு, எப்பயுமே ஒரு சந்தேகத்திலே இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. அப்ப நீண்ட காலம் ஒருத்தர் உறவுல அவங்களோட இருக்க முடியாது. அப்படி நீண்ட காலம் ஒருத்தர் உறவுல அவங்களோட இருக்கணும்னா நீண்ட காலம் நல்லவர் நல்லவர் நல்லவர்னு அவங்க மனசுக்கு பட்டுக்கிட்டே இருக்கணும். கன்னிராசி பெண்ணுக்கு நல்லவங்க நல்லவங்கன்னு தோணிட்டே இருந்தா தான் அவங்க கடைசி வரைக்கும் இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது. அப்ப கடைசி வரைக்கும் பாதுகாப்பாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு வலுவான ஒரு கருத்தை, வலுவான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தினால் மட்டும்தான் அந்த கணவர் கடைசி வரைக்கும் அவங்களோட உறவுல இருக்க முடியும். இல்லைன்னா கணவரும் இருக்க முடியாது, டைவர்ஸ் ஆயிரும். அது கன்னிராசி பெண்கள் வந்து டைவர்ஸ் ஆகுதுனாலோ அல்லது ஒருத்தரை பிரிகிறாங்க அப்படின்னாலோ யாரை விட்டு பிரிகிறார்களோ அவர்களுக்கிட்ட இருந்து ஒரு பாதுகாப்பு உணர்வு இல்லை, அல்லது அவங்க அநியாயம் பண்றாங்கன்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க அநியாயம் பண்றாங்கன்னு இவங்க முடிவு பண்ணிட்டா விலகி தான் இருப்பாங்க. கன்னிராசி அப்படிங்கிறது நிலத்துக்குரிய ராசி. அப்போ மற்ற நிலத்துக்குரிய ராசிகள் சில ராசிகள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா மகர ராசி, ரிஷப ராசி. இந்த ராசிக்காரங்களோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு, கன்னிராசி பெண்களுக்கு வந்து உருவாகும். ரிஷப ராசி வந்து கொஞ்சம் நல்லாவே செட் ஆகும் அவங்களுக்கு. பேச்சுவார்த்தை, பழக்க வழக்கம் அது எல்லாத்துக்குமே செட் ஆகும். அப்புறம் வந்து நீர் ராசின்னு சில ராசி இருக்கு. விருச்சிக ராசி, மீன ராசி, கடக ராசி, இதெல்லாம் வந்து நீர் ராசிகள். இது வந்து இவங்களுக்கு உறவு ஏற்பட்டா, ஒரு நட்பு ஏற்பட்டா கன்னிராசி பெண்களுக்கு ஓரளவு சிறப்பாக பொருத்தமாக தான் இருக்கும். தனுசு ராசியோ அல்லது மிதுன ராசியோ இவங்களுடைய உறவு உண்டானுச்சு அப்படின்னா கொஞ்சம் அர்ப்பணிப்பு உணர்வாகவும் கொஞ்சம் நேர்மையானதாகவும் இவங்களுக்கு இருக்கும். கன்னிராசிக்கு ரொம்ப சவாலா இருக்கக்கூடிய உறவு அப்படின்னா தனுசும் மிதுனமும் சேர்ந்தே வந்து உங்களுக்கு நட்பாகவும் இருக்க முடியும். ஒரு ஐம்பதுக்கு ஐம்பதுக்கு ஐம்பதே சொல்லலாம், ஐம்பதுக்கு ஐம்பது சதவீதம் வந்து எதிர்ப்பாகவும் இருக்க முடியும். அதாவது இந்த உறவு வந்து ஸ்மூத்தா இல்லாமையும் போகும். தனுசும் மிதுன ராசியும், அதாவது உறவு உள்ளதும் அது, உறவு எதிர்ப்பதும் அது, அர்ப்பணிப்போட நேர்மையானதாகவும் இருக்கவும் செய்யும் தனுசு. பாதிக்கு பாதி தனுசு ராசிக்காரர்கள் இவங்களுக்கு not suitable, பாதிக்கு பாதி மிதுன ராசிக்காரர்கள் not suitable. கன்னி ராசி பெண்களுக்கு சொல்றேன், அப்படிதான் இருக்கும். அது அது வாழ்க்கையில நேரங்கள், காலங்கள், சூழ்நிலைகள் கூடி வரும் பொழுது ஒரே குணங்கள் இருக்காதுல்ல. ஆறு வினாடிக்கு ஒரு தடவை மனிதனுடைய மன அமைப்பு மாறிக்கிட்டு இருக்கு. நல்லவங்கன்னு நினைச்சு அந்த சூழ்நிலைக்கு கன்னிராசி பெண்கள் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுவாங்க. என்னைக்கோ ஒரு நாள் தப்பு தவறானவங்கன்னு தெரிய வந்துச்சுன்னா அப்படியே அதை விட்டுருவாங்க விட்டுருவாங்க. கன்னிராசி பெண்கள் இந்த ஆய்வுகள் பண்றது, அதாவது உடற்கூறு ஆய்வுகள், டெஸ்ட் பண்றது, இதெல்லாம் அவங்க நிறைய பண்ணுவாங்க.
எதையுமே எதையுமே ஒரு நோட்ஸ் வாங்க போறாங்க அப்படின்னா கூட, ஒரு புத்தகம் வாங்க போறாங்க, நோ நோட்டு புத்தகம் வாங்குறாங்கன்னா கூட அதுக்கு ஆய்வு பண்ணி தான் வாங்குவாங்க. ஒரு மாத்திரை வாங்கணும் மெடிக்கல்னா எது நல்ல மெடிக்கல், எது நல்ல மருந்து கடை, அதை தேடி கண்டுபிடிப்பாங்க. ஒரு பள்ளியில வந்து பிள்ளைகளை சேர்த்து விடணும் அப்படின்னா ஒரு கன்னிராசி பெண் வந்து தன் பிள்ளைகளை சேர்த்து விடணும், எது நல்ல பள்ளிக்கூடம்னு ஆராய்ச்சி பண்ணி தான் சேர்த்து விடுவாங்க. அப்படிப்பட்ட ஆய்வு மனநிலைமை உள்ளவர் பாருங்க அவர். இவர்கிட்ட எதிர்மறை குணங்கள் இருக்கா அப்படின்னா பெருசா எதிர்மறை குணங்கள் கிடையாது. இவருடைய நல்ல குணங்களே எதிர்மறையாக நிறைய பேருக்கு போகும். தன்னை அங்கீகரிக்க வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க கன்னிராசி பெண்கள். அது சில நேரம் அங்கீகரிக்கலைன்னா உடனே சண்டை உருவாயிரும், அங்கே பிரச்சனை வரும். தன்னை பாராட்டணும் அப்படின்னு கன்னிராசி பெண்கள் வந்து நினைப்பாங்க. இது ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு விஷயம்தான், அது ஒன்றும் அவ்வளோ பெரிய சீரியஸான ஒரு விஷயம் இல்லை. ஆனால் எதிர்பார்ப்பாங்க அவங்க. அது நடக்கலை அப்படின்னாக்கா கொஞ்சம் மன வருத்தம் உண்டாகும் கன்னிராசி பெண்களுக்கு. அதே போல் விளையாட்டாக கூட அவங்கள நீங்கள் விமர்சனங்கள் சொல்கிறதோ, பழி சொல்கிறதோ, கேலி பண்ணுறதோ, இழிச்சு பழிச்சு பேசுகிறதோ, அந்த கலாய்க்கிறது, இதெல்லாம் வந்து கன்னிராசி பெண்களை செஞ்சால் அவங்களால தாங்கிக்க முடியாது. அப்போ சண்டை வம்பு உருவாகும். அதாவது பொருந்தாமல் போகிறது இப்படித்தான். கன்னிராசி பெண்களை வந்து பழிச்சு பேசக்கூடாது, பழி சொல்லக்கூடாது, பழிச்சு பேசக்கூடாது. விமர்சனங்கள் வந்துச்சு அப்படின்னா அந்த கருத்து தாங்கிக்க முடியாம கன்னிராசி பெண்கள் அழுதுருவாங்க. நீங்க கன்னிராசி பெண்களை ஏதாவது ஏளனப்படுத்தி சொல்லிட்டீங்க அப்படின்னா உடனே அழுதுருவாங்க அவங்க. தனக்கு எதிராக யாராவது பேசுறாங்க அப்படின்னா அந்த போல நபர்களை வந்து வெறுக்கவும் செஞ்சிருவாங்க. தனக்கு ஒரு கருத்து ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னா மௌனமாக இருந்து தனிமையை தேட ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது இப்ப கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு உண்டாகுதுன்னு வச்சுக்கோங்க. கன்னிராசி பெண்ணுக்கு எதிர்கருத்தே கொடுத்துட்டே இருக்காரு கணவர்னு வச்சுக்கோங்க. கணவர்கிட்டேருந்து விலகி போய் மௌனமா இருக்கணும்னு நினைச்சு தனிமையை தேட விரும்புவார் கன்னிராசி பெண். அந்த நேரத்துல யாராவது அக்கறையாக சமாதானம் செய்ய வந்தாலும், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கை கிரியேட் பண்றதுக்காக பஞ்சாயத்து பண்ண வந்தாலும் அதை பெரிதாக இவர் விரும்ப மாட்டார். நீங்க அக்கறையோட போய் கன்னிராசி பெண்ணின் வாழ்க்கையில இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கன்னிராசி பெண்ணுக்கு நீங்க சமாதானமா போனாலும் பிரச்சனை. அப்ப புருஷன் பொண்டாட்டி சண்டை நடக்கும்போது கன்னிராசி பெண் அங்க ஒருத்தர் இருக்கிறாரு, கன்னிராசி பெண் புருஷனோட சண்டைன்னா பஞ்சாயத்துக்கு நீங்க குறுக்க போனீங்க அப்படின்னா உங்களையும் பிடிக்காம போயிடும் கன்னிராசி பெண்ணுக்கு. அதனால பஞ்சாயத்துக்கு போறதுங்கிறது தேவையில்லாத செயல். ஏன்னா சில இடங்கள்ல பஞ்சாயத்துக்கு போய் கன்னிராசி பெண்ணை கேட்க மாட்டாங்களா திமிரு பிடிச்சவன்னு சொல்லிட்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு சொல்றேன். ஆனா அவ்வளவு ஈஸியா ஒரு கன்னிராசி பெண் தன் கணவனை ஒதுக்க மாட்டாங்க. தன் கருத்துக்கு எதிராக இருக்கும்போது மட்டும்தான் அவங்க கொஞ்சம் பின்னெடுப்பாங்க பாருங்க. வேலை அப்படின்னு வந்துட்டாக்க இவங்க ஆய்வு மனநிலை உள்ளவங்கன்னு நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு வேலை இருக்கும்போது விவரங்களை சேகரிக்கிறது, துல்லியமான விஷயங்களை ஈடுபடுறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கும். அப்போ இது மாதிரியான பணிகளை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ எடிட்டிங் பண்ணுற வேலை இவங்களுக்கு கொடுக்கலாம், சமையல் துறை இவங்களுக்கு கொடுக்கலாம், மார்க்கெட்டிங் இவங்களுக்கு கொடுக்கலாம், இந்த சென்செக்ஸ் கணக்கெல்லாம் எடுக்கிறீங்கல்ல இதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கலாம், எழுத்து வேலைகள் இவங்களுக்கு கொடுக்கலாம்.
அப்புறம் ஆர்ஜே விஜேவாலாம் இவங்க இருக்கலாம். சமுதாய பணிகள் இவங்களுக்கு கொடுக்கலாம். நிறைய கணக்கெடுப்பு பணிகள், புள்ளி விவரங்களை சேகரிக்கக்கூடிய பணிகள்லாம் கன்னிராசி பெண்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இது எல்லாமே அருமையாக அவங்களுக்கு வரும். ஏன்னா அவங்க ஆய்வு மனநிலைமையில இருக்கிறதுனால ஆய்வுத்துறை சம்பந்தப்பட்ட வேலைகளுக்குள்ள அவங்கள விடுறது வந்து ரொம்ப நல்லது. கன்னிராசியில சுக்கிரனுடைய பலம் வந்து கொஞ்சம் மைனஸா இருக்கிறதுனால சிற்றின்பங்கள்ல பாலியல் ஆர்வங்கள்ல சில பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாலியல் ஆர்வம், கணவனோடு சேர்ந்து மகிழக்கூடிய தேக இன்ப உறவுல வந்து இவங்க பெருசா அவங்களுக்கு ஆர்வம் இருக்குமான்னா இவங்களுக்கு தன்னெழுச்சியா ஆர்வம் உண்டாகாது. அப்போ தேக சம்பந்தமே நடக்காதா, குழந்தைய பிறக்காதா அப்படின்னா இருக்கு. அந்த இணையர் வந்து, அதாவது கன்னிராசி பெண்ணை திருமணம் செஞ்சிருக்கக்கூடிய இணையர் அவங்களோட பாலியல் உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அதுல வந்து அவங்களுக்கு ஒரு இன்ப தூண்டுதலை கொடுத்து கன்னிராசி பெண்ணினுடைய விருப்பம் என்ன, அவங்களுடைய விருப்பத்தை பாலியல் ரீதியா அந்த ரொமான்ஸ் ரீதியிலான, அதாவது ஒரு ஆண் எப்படியெல்லாம் தனக்கிட்ட நடந்துக்கணும், எந்தெந்த இடங்கள்ல தொடணும், எப்படியெல்லாம் முத்தமிடணும், இந்த மாதிரி நிறைய இருக்கு. அந்த முன் விளையாட்டுகள், பின் விளையாட்டுகள் அப்படின்னு அந்த தேக சம்பந்த உறவுல ஈடுபடக்கூடிய முறைகள் நிறைய இருக்கு. அந்த முறைகள் வந்து இப்படியெல்லாம் இருந்தா நல்லதுன்னு கன்னிராசி பெண் மனசுல சிலது நினைச்சிருப்பாங்க. ஆனா அதை வெளிப்படையா வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனா கணவனோட நெருக்கமா இருக்கிறத அவங்க விரும்புவாங்க, அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. இந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டு மெதுவாக மென்மையாக கன்னிராசி பெண்ணோடு தேக சம்பந்தம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக்ரோஷமாகவும் விரைவாகவும் உடல் உறவுல நீங்க ரொம்ப கடினமா ஈடுபட்டீங்க அப்படின்னா கன்னிராசி பெண்ணோட இன்பமாக வாழவே முடியாது. கன்னிராசி பெண்ணுக்கு நேரடியாக நேரடியாக வந்து அவங்களுக்கு அந்த காமத்துல ஈடுபாடு இருக்கா அப்படின்னா ஒரு ஓப்பன் டைப் அவங்க கிடையாது. கொஞ்சம் மென்மையானவர்கள், மெதுவானவர்கள். ஆனா ஆசை இருக்கு, அவங்களுக்கு ஈடுபட முடியும். அந்த தூண்டுதலை, முதல் தூண்டுதலை, ஆர்வத்தை அதிகரிக்கிறதுக்கு அந்த ஆண் வந்து நிறைய மெனக்கடணும். கன்னிராசி பெண்ணு திருமணம் செய்திருக்கக்கூடிய ஆண் வந்து நிறைய மெனக்கெடுதல், நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தாந்திரிக் சம்பந்தமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெண்ணோடு அந்த இணையை மகிழ்விப்பதற்கும் அந்த இணையர் மூலமாக கன்னிராசி பெண்ணின் மூலமாக தன் இன்பத்தை பெற்றுக்கொள்வதற்கும் முயற்சிகள் எடுத்தாக தேக சம்பந்தத்துல வெற்றி கொள்ள முடியும். இல்லைன்னா தேக சம்பந்த பிரச்சனைகள் உருவாகி நிறைய குடும்பத்துல கன்னிராசி பெண்ணோட வரக்கூடிய பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள வர்ற பிரச்சனை வந்து தேக சம்பந்த பிரச்சனை தான். ஏன்னா இவங்க ஆர்வத்தை வெளிப்படையா வெளிப்படுத்த மாட்டாங்க. அதுக்கு தூண்டுகோலா அந்த கணவன் இருக்கணும். அப்ப அந்த கணவன் இருக்கணும் அப்படின்னா கணவன் அன்பா இருக்கணும். முதல்ல நேரடியா தேகத்தை போய் தொடக்கூடாது. கன்னிராசி பெண்ணினுடைய மனதை வெல்லாமல் உடலிலே அங்க ஒன்றும் வேலைக்கு ஆகாது. என்னதான் கட்டி பிடிச்சாலும் மரக்கட்டை மாதிரி படுத்திருப்பாங்க. அப்ப அதுல பெரிய சிக்கல்கள் உண்டாகுதா இல்லையா? இப்படித்தான் பிரச்சனைகள் உண்டாகுது. கன்னிராசி பெண்ணோடு கணவன் மனைவி பிரச்சனை இப்படிதான் வருது. காதல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானதுதான், எல்லா மனுஷனுக்கும் பொதுவானது. ஆனா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒவ்வொரு மாதிரி காதலிப்பாங்க.
எல்லாரும் ஒரே மாதிரியா காதலிக்கிறாங்க? காமங்கிறதும் எல்லாருக்கும் பொதுவானது, எல்லாரும் காமத்துல ஈடுபடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அது மாறுபடும். ஒரு ஒரு ராசி நட்சத்திரம், அவங்கவுங்க சுபாவங்கள், அவங்கவுங்க சூழ்நிலைகள், எல்லாருக்கும் மாறுபட்ட குணாதிசயங்கள் இருக்கு, மாறுபாடு தான் இருப்பாங்க. அதுல கன்னிராசி பெண்கள் அதுல ஒரு டிஃபர் அவங்க. அப்ப அந்த டிஃபரன்ஸை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பார்த்து கல்யாணம் பண்ணி நல்லபடியா வாழணும். நிறைய பேர் கல்யாணம் பண்றவங்க ஜாதக பொருத்தம் பார்க்கறதுக்கு என்கிட்ட எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறீங்க. நான் தெளிவா சொல்றேன் உங்கள்கிட்ட, ஜாதகம் பொருத்தம் பார்க்கறதோட மட்டும் நிற்க கூடாது. இருவருக்கும் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து வைக்கிறதையும் தாண்டி ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் தனித்தனியா பார்த்து ரெண்டு பேருடைய குண நலன்கள் என்ன இருக்குங்கிறதையும் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு, அந்த மாமியார் எப்படிங்கன்னா மாமியார் ஜாதகம் தெரிஞ்சா மாமியார் அப்ப எப்படின்னு அந்த குணத்தை தெரிஞ்சுக்கலாம், அதையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா கல்யாணத்தை பண்ணுங்க. பொருத்தம் பார்த்தா பொருத்தம் இருக்கத்தான் செய்யும். பொருத்தம் இருந்தும் அதுக்கப்புறம் வந்து சில பேருக்கு கல்யாணத்துல பிரிவுகள் உண்டாகும். ஏன் அப்படின்னா அந்த ஜாதகரினுடைய தனிப்பட்ட குணங்களை ஆராய்ச்சி பண்ணியிருக்க மாட்டீங்க. கல்யாண பொருத்தம் அப்படிங்கிறது ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம். யோனி பொருத்தம் இருக்கா? சரி ஓகே. குழந்தை இருக்குமா? சரி ஓகே. ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்துடும். ஆனா சண்டையாவே இருக்குமே, தின பொருத்தம் இல்லாம போயிடும். நீங்க பத்துக்கு ஏழு பொருத்தம் இருக்கு, ப பதினோரு பொருத்தம் பாக்குறவங்க, பத்து பொருத்தம் பாக்குறவங்க, இப்படி விதவிதமா பொருத்தம் பாக்குறாங்க. ஏழு பொருத்தம் இருந்தாலே கல்யாணத்தை பண்ணி வை அப்படிங்கிறாங்க. அஞ்சு பொருத்தம் இருந்தாலே கோயில்ல சீட்டு எழுதி போட்டு கல்யாணத்தை பண்ணி வைங்கிறாங்க. பெரியவங்க ஆசைப்பட்டாக்க உடனே சின்னஞ்சிறுசில பிடிச்ச கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறாங்க. கோயில்ல வந்து திருநீர் போட்டு இல்லைன்னா பூ போட்டு கேட்டு பார்த்துட்டு உடனே கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறாங்க. இப்படிலாம் பண்ணி வச்சு நிறைய பிரச்சனைகள் உண்டாயிட்டே இருக்கு. பாருங்க, அன்பு பொருத்தம், அழகு பொருத்தம், அதெல்லாம் உருவாகணும். அறிவு பொருத்தம், ஜாதக பொருத்தம், குடும்ப பொருத்தம், கல்ச்சரல்ல பொருத்தம், அவங்க ரெண்டு பேரும் பேசி பார்த்து நடைமுறை பழக்க வழக்கங்கள்ல பொருத்தம், இப்படியெல்லாம் பொருத்தங்கள் இருந்தாதான் திருமணமே செய்ய முடியும். அதுக்கு தான் ஒன்றும் லவ் மேரேஜ்ன்ட்டு போயிடுறாங்க. இல்லைன்னா முன்னெல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணாங்கன்னா, சொந்த பந்தத்துல பிறந்ததுலேருந்து இந்த பையனா கல்யாணம் பண்ணுவோம், இந்த பொண்ணா இந்த பையனும் கல்யாணம் பண்ணி வைப்போம்னு அது சொல்லி சொல்லி வளர்த்துட்டே இருப்பாங்க. அப்படியே அவங்களும் பழகிக்கிட்டே இருப்பாங்க. அந்த குடும்பத்துக்கு இந்த குடும்பம் தெரியும், இந்த குடும்பத்துக்கு அந்த குடும்பம் தெரியும். இந்த சொந்த பந்தத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணுவாங்க பாத்தீங்களா. அப்போ அந்த அந்த கேரக்டரை வந்து தவறா விட மாட்டாங்க. இப்ப தனக்கு இவர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுன்னா பிறந்ததுல இருந்து அந்த மாப்பிள்ளையை இவர் கண்காணிக்க ஆரம்பிச்சிடுவாரு. எப்போ நாலு வயசு அஞ்சு வயசுலேயே இந்த பையனை நம்ம பொண்ணு கட்டினா பரவாயில்லையேன்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அப்பையில இருந்து அவனை கண்காணிக்க ஆரம்பிச்சிருவாரு. அவங்க கூட பழக ஆரம்பிச்சிருவாரு, பேச ஆரம்பிச்சிருவாரு. அப்படி சொந்த பந்தங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணி இருந்த வரைக்கும் எல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எங்கேயோ இப்போ நீங்க இன்டர்வியூக்கு ஆள் எடுக்கிற மாதிரி, வேலைக்கு ஆள் எடுக்கிற மாதிரி, இன்டர்வியூ வைக்கிற மாதிரி இப்போ நீங்க வந்து ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அல்லது ஃபோட்டோஸ் வச்சுக்கிட்டு ப்ரொஃபைல் பயோடேட்டா வச்சுக்கிட்டு இவ்வளவு சம்பளம் வாங்கணும் இப்படிலாம் இருந்தால் தான் வந்து கல்யாணம் பண்ண முடியும்னு நிறைய டேட்டாஸ் வச்சுக்கிட்டு பண்ணுறீங்க. அதெல்லாம் நியாயமே இல்லை. நான் பாருங்க இப்போ அட்வைஸு டிப்ஸு வேறு டாபிக் மாறிட்டேன். அது நிறைய ஜாதகம் என்கிட்ட வர்றதுனால நான் அதை உங்களுக்கு சொ ஜாதகம் வந்தாக்க பொருத்தம் பார்க்குறத விட அவரவர் தனி குணங்கள் எப்படி இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க சேர்த்து. அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். சரி, நம்ம இப்போ கன்னிராசி பெண்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம், அதை பேசுவோம். கன்னிராசி பெண்கள் தூய்மையாக இருப்பார்கள் அப்படின்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது அவங்க வேலை பார்க்குற ஆஃபீஸாக இருந்தாலுமே கூட சுத்தமாக தான் வச்சுருப்பாங்க. அதாவது சுத்தம் சோறு போடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இவங்களுக்காக தான் சொன்னது போல இருக்கும். ஒருவேளை சுத்தம் சோறு போடுன்னு இவ இவங்க சொல்லியே சொல்லியிருக்கலாம். அந்த டைலாக் உருவானதே அப்படி உருவாகி இருக்கலாம். அந்த அளவுக்கு சுத்தவாதிகள். உடை உடுத்ததுனாலும் கச்சிதமாக அழகாக உடுத்தக்கூடியவர்கள். வீட்டின் சுத்தத்தை போல உடையிலையும் சுத்தம் இருக்கணும், உடம்புலையும் சுத்தம் இருக்கணும் அவங்களுக்கு. அதே மாதிரி விளையாட்டுகள் விளையாட்டுகள் அப்படின்னா காதல் விளையாட்டு, காம விளையாட்டு, அதுக்கப்புறம் இன்டோர் கேம்ஸ், இது போல சில விளையாட்டுகளில் இவங்களுக்கு வந்து ஆர்வம் இருக்கும். அப்போது தாம்பத்திய ஆர்வத்தை ஒரு ஆண் தான் தூண்டணும் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அடுத்து நினைவு திறன் அப்படிங்கிறது பெண்களுக்கு வந்து கன்னிராசி பெண்களுக்கு மிகச்சிறப்பாகவே இருக்கும். அதாவது பழைய சம்பவங்களை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்கறது அப்படிங்கிறது, அது என்ன சொல்றது, இப்போ ஒரு டைலாக் கூட சொல்லுவீங்களே அடிக்கடி, வேற லெவலு. யாரு? கன்னிராசி பெண்கள். சாதாரணமாக ஒரு பொம்பளை பிள்ளைன்னா எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சுப்பாங்க. ஆனால் கன்னிராசி பெண்கள் அது பெண்களுக்கெல்லாம் பெண்கள் பெண்கள் ஸ்கொயர்டு கேள்வி கேட்கறதில்ல, அவ்வளோ கேள்விகள் கேட்பாங்க எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு. நட்புறவுல இருக்க முடியுமா அப்படின்னா நல்லபடியா நட்புறவுல அவங்க இருக்க முடியும். இவங்களை கிண்டல் கேலி செய்யாத வரைக்கும் நட்பா இருப்பாங்க. கிண்டல் கேலி பண்ணிட்டீங்கன்னா ஒதுங்கிடுவாங்க. உங்களோட பழகிய நாட்கள்ல, அதாவது ஒரு கன்னிராசி பெண் உங்ககிட்ட பழகுறாங்க அப்படின்னு சொன்னா, உங்க கூட பழகிய நாட்கள்ல உங்களுக்கு மகிழ்ச்சி பண்ற, அதாவது மகிழ்ச்சியை தரக்கூடிய செயல்கள் எல்லாமே அவங்க செய்வாங்க. நல்லபடியா மகிழ்ச்சியா பழக முடியும். அது பழகுன கொஞ்ச நாள்லயே தெரிஞ்சுக்கலாம். ஒரு கன்னிராசி பெண்ணால தன் கூட இருக்கிறவங்கள மகிழ்ச்சியா வச்சுக்க முடியும். ரொம்ப சிரமம். ஒரு ஆரம்ப நாட்கள்ல கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க. கொஞ்சம் நல்லா பழகுற வரைக்கும் அடக்கி வாசிப்பாங்க. நல்லா பழகிட்டாங்க அப்படின்னா கன்னிராசி பெண்களை பிடிக்கவே முடியாது. ரொம்ப சந்தோஷமா எல்லாருமே மகிழ்ச்சியா வச்சுக்குவாங்க. நீங்க வந்து சந்தித்த பெண்களிலேயே நகைச்சுவையான பெண் கன்னிராசி பெண் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க பழகுவாங்க பாருங்க. அழகு இருந்தா அறிவு இருக்காது, அறிவு இருந்தா அழகு இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு இது டைலாக் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா கன்னிராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் அழகும் அறிவும் இரண்டும் ஒரே இடத்துல இருக்கு அப்படின்னா அது கன்னிராசி தான். வெறும் கணா காண்டுகிட்டு இருக்க மாட்டாங்க கன்னிராசிக்கார பெண்கள். எல்லாத்தையுமே செயல்முறையோட பொருத்தி பார்த்து ப்ராக்டிக்கலி எது வந்து பண்ண முடியுமோ ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடியவங்க. அதாவது ஒரு விஷயத்தை திங்க் பண்ணும்போது அதை ப்ராக்டிக்கலாகவும் நடைமுறைக்கு ஒத்து வருமா அப்படின்னு பொருத்தி பார்க்கக்கூடிய பண்பும் உடையவர்கள் தான் கன்னிராசி பெண்கள். வீண் கனவு கண்டுகிட்டு நாட்களை கழிச்சுக்கிட்டு இவங்க இருக்க மாட்டாங்க. நடைமுறைக்கு ஒத்து வரும் அப்படின்னா அந்த கனவை கொஞ்சம் அதிகப்படுத்துவாங்க. நடைமுறைக்கு ஒத்து வரானா அந்த கனவை கட் பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டு நேரத்தை மிச்சம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ரொம்ப நல்ல முறையில வாழக்கூடியவர்கள் கன்னிராசி பெண்கள். ரொமான்ஸ் அப்படிங்கிறத அவர்களாக துவங்க மாட்டார்கள். ரொமான்ஸ்ல அதுக்காக ஈடுபடவே மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஐம்பதுக்கு ஐம்பது சதவீதம் நீங்க வச்சுக்க முடியும்.
இந்த கன்னிராசி பெண்கள் வந்து ரொமான்ஸு ஸ்டார்ட் பண்ணாதவங்க ஐம்பது சதவீதம், ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஐம்பது சதவீதம் அப்படி நீங்கள் வச்சுக்க முடியும். நம் எப்பயுமே ஆண்கள், அதாவது கன்னிராசி பெண்ணை திருமணம் செய்த ஆண்களுக்கு ஒரு அறிவுரை, ரொமான்ஸாக இருக்கட்டும் லவ்வாக இருக்கட்டும், முதலில் நீங்கள் துவங்குங்கள். அது வந்து நன்மையாக இருக்கும். இல்லைன்னா அவங்க வந்து தேக சம்பந்தத்துக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தனித்தனியாக படுத்து கிடப்பீங்க. டெய்லி வீட்டில் இது இது சம்மந்தமாக பெரிய பிரச்சனை வரும். நம் love problem, romance problem, economic problem, S E X problem, இந்த பிரச்சனைகள் தான் ஒரு கணவன் மனைவிக்கு இடையில அதிகபட்சமாக வரக்கூடிய ப்ராப்ளம். அது கன்னிராசி பெண் தனியாக படுத்திருக்க, இவர் தனியாக படுத்திருக்க, ஒரே கட்டில் ரெண்டு பேரும் ரெண்டு வாரத்தில் படுத்திருந்தீங்கன்னா அது தினசரி வந்து பெரிய சங்கடங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அதனால இதை உங்களுக்கு உணர்ந்து கொள்வதற்கு இதை நான் சொல்லியிருக்கிறேன். கன்னிராசி பெண்கள் நல்லவர்களா கெட்டவர்களா? நல்லவர்கள். அவங்கவுங்க ஆங்கிளில் பார்க்கும்போது அங்கங்கே கெட்டவர்கள் போல தெரிவார்கள். கன்னிராசி பெண்கள் இப்போ நான் சொன்னதெல்லாம் நூறு சதவீதம் உங்களுக்கு புரிஞ்சு போகுதா? தொண்ணூறா, தொண்ணூற்றி எட்டா, தொண்ணூற்றி ரெண்டான்னு உடனடியாக மதிப்பெண்களை கொடுங்க. கன்னிராசி பெண்கள், கன்னிராசி பெண்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. கன்னிராசி பெண்களோடு யாரெல்லாம் வாழ்கிறார்களோ, கன்னிராசி பெண்களோடு நட்பாக இருக்கக்கூடியவங்க, கன்னிராசி பெண்களை லவ் பண்ணுறவங்க, கன்னிராசி பெண்ணை கல்யாணம் பண்ணி வாழ்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வீடியோவை அனுப்பி வச்சு அவங்களுடைய குணங்களை புரிய வைங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் அவங்களுடைய குணங்கள். இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா அவங்கள்ட்ட நீங்கள் இனிமேல் எப்படி நடந்துக்கணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரொம்ப நல்லபடியாக நீங்கள் வாழ முடியுமா இல்லையா? மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்மா கிளென்சிங் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பயிற்சி நடக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிறவி துன்பத்தை எல்லாம் நீக்கக்கூடிய பயிற்சி. வீட்டில் இருந்துட்டு ஆன்லைன் மூலமாக கலந்துக்கலாம். ஒரு மணி நேரம் பயிற்சி. அதுக்கு ஃபோன் நம்பர் இருக்குது, தேடி கண்டுபிடிச்சு முன்பதிவு பண்ணுங்க. நவம்பர் ரெண்டாம் தேதி நவம்பர் ஏழு வரைக்கும் ஆறு நாள் தொடர்ந்து சஷ்டி பயிற்சி இருக்குது. ஆன்மீக கடல், அற்புதமான ஆன்மீக கடல் இந்த பயிற்சி. நேரடி பயிற்சி இது. ஆறு நாள் உண்ணாவிரதம், இலவச பயிற்சி, முன்பதிவு பண்ணிக்கோங்க. டிசம்பர் முப்பத்தொன்று குணமாக்கும் கலை அப்படின்னு என்னவெல்லாம் வியாதிகள் உங்களுக்கு மக்களுக்கு இருக்கோ மக்கள் எல்லாருக்கும் குணப்படுத்துறதுக்கு குணமாக்கும் கலைன்னு ஒரு பயிற்சி ஒன்று உருவாக்கி இருக்கிறோம். அது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி துவங்குறோம். காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் அதில் நேரடியாக வந்து கலந்துக்கங்க. ரொம்ப நன்மைகளை நடத்திக்கங்க. ஏற்கனவே குபேர யோகம் பயிற்சிக்கு வந்தவங்க யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்க அத்தனை பேருமே குபேர யோகம் பயிற்சிக்கு வந்தவங்க, அதாவது அஞ்சு நாள் நான்கு நாள் குபேர யோக பயிற்சிக்கு வந்தவங்க அத்தனை பேரும் இப்போ டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு அப்டேட் ப்ரோக்ராம் இருக்குது. அந்த அப்டேட் நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கங்க. ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். வெள்ளிக்கிழமை காலைல ஆரம்பித்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் இருக்குது. அதில் திருநீற்று ஒரு அற்புதமான ஒரு திருநீற்று பிரசாதம் இருக்குது உங்களுக்கு. அது பயிற்சிக்கு வர்றவங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு குபேர யோக பயிற்சி, நேரடி பயிற்சி நான்கு நாட்கள் நடக்க இருக்குது. அது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த பயிற்சி நடத்துவோம். வந்து கலந்துக்கங்க. அது கட்டண பயிற்சி. ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சு, அதாவது பண விடுதலை அப்படிங்கிற தலைப்பில் குபேர யோகம், உங்கள் கடன், செல்வ வள, ஈர்ப்பு வசியம் எல்லாத்தையும் சொல்லித்தரக்கூடிய, கடனெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு சிறந்த பயிற்சி. ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு நான்கு நாட்கள் வாங்க, வந்து கலந்துக்கங்க. அதுக்கெல்லாம் ஃபோன் நம்பர் இருக்குது, தேடி கண்டுபிடிச்சி ஃபோன் பண்ணிவிட்டு வந்து கலந்து கொள்ளுங்கள். மிகச்சிறந்த நன்மைகள் அடையுங்க. வாய்ப்பும் சூழ்நிலையும் விருப்பமும் உள்ளவங்க வாங்கப்பா, நல்லா இருங்க, நன்மைகள் நடக்கட்டும், சிறப்பாக இருங்க. கன்னிராசி சம்மந்தப்பட்டவர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க, அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். பன்னெண்டு ராசியும் முடிஞ்சோடனே, இப்போ ஆறு ராசி முடிஞ்சு இன்னொரு ஆறு ராசி முடிஞ்சோடனே நான் வந்து அடுத்து ஒரு ஒரு ராசியிலையும் பிறந்த குழந்தைகள் எப்படி இருக்காங்கன்னு நான் சொல்ல போகிறேன். அது அந்த வீடியோவும் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கும், பெற்றோர்களுக்கு ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கும் அந்த வீடியோ.